கீழப்புதூரில் தேனிஅதிமுக வேட்பாளரை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு சேகரிப்பு. தமிழகத்தில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்காக ஒவ்வொரு கட்சி வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு தீவிர வாக்கு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் தேனி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள நாராயணசாமியை ஆதரித்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகர் பகுதிகளில் உள்ள முக்கிய பகுதிகளில் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் வீதி பிரச்சாரம் மேற்கொண்டார். இதில் உசிலம்பட்டி மதுரை ரோட்டில் அமைந்துள்ள கீழப்புதூரில் நடைபயணமாக சென்று சாலையில் உள்ள கடைகள், பூ மார்க்கெட் ஆகிய பகுதிகளில் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி வேட்பாளர் நாராயணசாமிக்கு ஆதரவாக இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு சேகரித்தார். இதில் உசிலம்பட்டி நகர ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இப்ப அந்த மடிக்கணினி திட்டத்தை ரத்து செய்துட்டாங்க. தாய்க்கு தங்க வழங்குகிற திட்டம், பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொட்டில் குழந்தை திட்டம், இப்படி ஆயிரம் ஆயிரம் திட்டங்கள் செய்தார்கள். இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுடைய மாணவ செல்வங்களுக்கு மடிக்கணினி தருவேன் என்று சொல்லியிருக்கிறேன். அது ஒரு லட்சம் அல்ல, ஒரு கோடி என்றாலும் மடிக்கணினியை இந்த மாணவ செல்வங்களுக்கு மடிக்கணினி கிடைக்குமா? அம்மா என்ன முடிவு எடுப்பார், உறுதியாக எடுப்பாரா என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிற போது அம்மா அவர்கள் சொன்னார்கள்.
என்னப்பா நான் அப்புறம் என்ன? அதற்காக வெற்றியின் சின்னமாம் இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்குகள் சேகரித்து கழகத்தினுடைய துணை அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களுடைய தலைமையிலே உசிலம்பட்டியினுடைய முன்னாள் கூட்டணி கட்சி தலைவர்களோடும் தோழர்களோடும் தொண்டர்களோடும் ஒன்றிணைந்து உங்கள் வீதி வழியாக இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்குகள் தாருங்கள். அருமை அண்ணன் பணி செய்து தரைவடியாத ஒரு கரத்துக்கு சொந்தக்காரர் அருமை அண்ணன் நாராயணசாமி அவர்கள். அப்படிப்பட்ட நல்லவருக்கு இன்றைக்கு மக்கள் விரோத போக்கை கையில் எடுத்துக்கொண்டு விலைவாசிகளையும் பெட்ரோல் டீசல் விலைகளையும் மதுரை புறநகருடைய மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் அம்மா பேரவை மாநில செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் தலைமையிலே இதுக்குள்ள வரணுமா என்ன? அப்படியா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காகவும் அண்ணன் நாராயணசாமி அவர்கள் ஏந்தி நிற்கின்ற வெற்றி சின்னத்துக்காகவும் இதுவரை ஆ, ஆ, கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த நல்ல ஒரு வேளையிலே மதுரை புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய அத்துணை கழக பொறுப்பாளர்களுக்கும் எங்களுடைய இதயம் கனிந்த நன்றியினை உங்கள் பாதத்தில் வைத்து அன்போடு தெரிவிக்கின்றோம்.
நன்றி உரையை ஐந்து நகர செயலாளர்.
சார்பிலே அன்பான வேண்டுகோள். மாலை சரியாக ஐந்து.